Hi friends, Vinolaradja சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி உண்மையாலுமே ஹெல்த்தியானது தான் ராகு மாவு, கேழ்வரகு மாவு களி. இன்றைக்கி ஹெல்த்தியான கேழ்வரகு மாவில் களி செஞ்சுருக்கேன். ஃபஸ்ட்டு தான் ட்ரை பண்ணேன், ஃபஸ்ட்டுலேயே சக்ஸஸ். இது கூட முளை கட்டின பச்சை பயிறு இருக்குல்ல, முளை கட்டினது, அது கிரேவி மாதிரி செஞ்சுருக்கேன். அதுக்கடுத்து அதை காட்டுறேன். அடுத்து ஹெல்த்தியான முளைக்கட்டின கிரேவி. அவர் ரெகுலராக செய்ய டைம் இல்லைனாலும் மாதத்தில் ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை நமக்கு டைம் இருக்கும்போது இது மாதிரி செய்யலாம். முளை கட்டின கிரேவி செஞ்சுருக்கேன். பாசி பயிறு, பாசி பயிறு இல்லை, பச்சை பயிறு போட்டு செஞ்சுருக்கேன். இன்றைக்கி இதுதான் எங்கள் வீட்டில் சாப்பாடு. வாங்க சாப்பிட்லாம். இன்னைக்கு சுட சுட களி, அது கூட இதை வச்சு சாப்பிட்டீங்கன்னா ருசி வேறு லெவலில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கோயிலுக்கு கிளம்பி போயிட்டுருக்குறோம். அதே நேரம் வாக்கிங்கையும் ஃபாலோ பண்ணிக்கிறேன். இன்றைக்கி வந்து பூசை எந்த இடத்துலனா, அந்த நேற்று வீடியோ பார்த்துருந்தவங்களுக்கு தெரியும், இயேசுடைய பாடுபட்டப்ப அவருக்கு போத்தியிருந்த அந்த ஒரு துணியில் ஒரு துளி ஒரு பீஸ் வந்து இப்போ நான் போகிற ரெகுலராக போகிறேன் இல்லையா, இந்த கோயிலில் இருக்குது. அந்த இடத்துல தான் எல்லா வாந்திரதையும் எல்லா வெள்ளிக்கிழமையும் அந்த இடத்துல பூசை வைப்பாங்க.
கரெக்டாக அந்த சந்துனிக்குன்னு சொல்கிறது அந்த இடத்துல வெள்ளிக்கிழமையெல்லாம் அந்த கெபியில் பூசை வைப்பாங்க. அந்த பூசையில் தான் இன்றைக்கி கலந்துக்க போகிறேன். நான் பூசை எடுக்கிற ச பூசை நடக்கிற சமயம் நான் அந்த துணிக்கு உங்களுக்கு அந்த பேழையில் வச்சுருப்பாங்க, ஒரு தங்க பேழையில் வச்சுருப்பாங்க கோல்டு கலரில். நான் பேசாமல் அதை மட்டும் உங்களுக்கு இந்த வீடியோவில் உங்களுக்கு எடுத்து அதை போடுறேன். இன்றைக்கி கிளைமேட்டு காலையிலேருந்து இப்போ வரைக்கும் மூ மேகம் மூடிட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தா மழை லேசாக தூர ஆரம்பிச்சிருச்சு. பாருங்க கையெல்லாம். இருந்தாலும் அந்த மழை பெய்யும் போது ஒரு வாசனை வரும் பார்த்தீங்களா, ஒரு மண் வாசனை. எந்த வாசனைக்கும் ஈடாகாது. அது எந்த ஊராக இருந்தாலும் அது முதல்ல அந்த மழை பெய்யும் போது வர்ற அந்த மண் வாசனைக்கு ஒரு தனி விஷயம் இருக்குது. நல்லா கொடை எடுக்கலாம்னு நினச்சேன், அது சரி வராது. அந்த வாசனை பார்த்துக்கிட்டே வாசனையை பிடிச்சிக்கிட்டே நடந்து போயிடலான்னு கொடை எடுக்காமல் நடந்து தான் வரேன். குளிரில் மழை பெய்யறதுனால இந்த கிளைமேட்டு நல்லா தான் இருக்குது.
இன்றைய வீடியோ இதோடு நிறைவடைந்தது. நாளைக்கு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். இருட்டில் பார்த்தீங்களா பூ இப்படி துளுத்து வந்திருக்குன்னு. ஓகே, நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.